நேயர்களை, இன்றைக்கு கன்டைனர் veg பிரியாணி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றியாச்சு.
ம் யார் சொன்னதுங்க? இது ஒரு காமன் இல்லைங்க.
ஆமாம்.
என்ன காஞ்சிச்சா இல்லையான்னு பார்க்கறதுக்கு ஒரு ஒரு இதுங்க.
ஐயே, சரி, ஓகே. ஆ, போடு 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 போடு.
ம் ஓகே.
பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ரோசாப்பூ, அன்னாச்சி மொக்கு, மராட்டி மொக்கு, கடல் பாசி எல்லாம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் மல்லித்தழை போட்டாச்சு. போட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு இப்போ ஆனியன் போட்டு ஆனியன் போட்டு கொஞ்ச நேரம் வணக்கிறோம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு ஒரு வணக்கி ஒரு வணக்கு வணக்கிட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி பிரியாணி பவுட்ரு, மல்லித்தூள்லாம் போட்டு காய் நல்லா வணங்கிட்டு இருக்கு இப்போ.
சாப்பாடு வேகுமா என்னன்னு தெரியலையே.
இதோட சாப்பாடு போட்டு வேக வச்சா கன்டைனர் veg பிரியாணி ரெடி. நேயர்களே, காயெல்லாம் வணங்கினதுக்கப்புறம் அரிசி போட்டு தண் தண்ணி ஊற்றி, தேவையான அளவு தண்ணி ஊற்றி இருக்குது. தண்ணி ஊற்றி இப்போ சாப்பாடு வெந்துட்டுருக்கு. கன்டைனர் veg பிரியாணி இப்போ நாங்கள் ப இன்றைக்கி நாங்கள் பண்ண போகிறோம். இதுதாங்க container veg biryani.
இல்லை, வேண்டாண்ணா. அப்படியே இதே ஹீட்டில் அப்படியே விட்டு மூடி கப்பு மூடி வச்சிட்டோம்னா சரி.
Container veg biryani ready. நேயர்களே, வாங்க சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள்.